ஹாய்ங்க, welcome to cook and cultivate channel. இன்றைக்கி நம்ம காம்போவாக மூணு வத்தலை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பூசணிக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், அப்புறம் கத்திரிக்காய் வத்தல். இப்போது சின்ன சைஸில் பூசணிக்காயை, முத்தின பூசணிக்காயாக இருந்தது, அதில் முக்கால் திட்டத்துக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். தோலெல்லாம் கட் பண்ணி இது போல் தோலை கட் பண்ணி நான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு தோலை கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. முன்னாள் நைட்டே நூறு கிராம் தாங்க நான் ஊற வச்சுருக்கிறேன். இது வெள்ளை காராமணி. இந்த வெள்ளை காராமணியை முன்னாள் நைட்டே நான் ஊற வச்சாச்சு. அதாவது ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா அந்த டம்ளர் அளவு காராமணி, நூறு கிராம் டம்ளர்னால் அந்த நூறு கிராம் டம்ளரில் காராமணி. காலையில் எழுந்து அஞ்சு மணிக்கு போல் நான் எழுந்து உளுத்தம்பருப்பை ஊற வச்சு வச்சுட்டேன். உளுத்தம்பருப்பும் ஒரு டம்ளர் தான், அது ஒரு இரநூறு இருக்கும், அவ்வளவுதான். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு அவங்களையும் நல்லா ஊற வச்சுட்டேன். அரை டம்ளர், அதாவது நூறு கிராம் துவரம்பருப்பு, இவங்களையும் நல்லா ஊற வச்சுட்டேன். காராமணி நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், உளுத்தம்பருப்பு மட்டும் இரநூறு கிராம். இப்போ இவங்க மூணு பேரும் நல்லா ஊறியிருக்காங்க. நான் இப்போது பூசணிக்காயை நல்லா தோலை சீவிட்டு இந்த பெரிய பல்லால் நல்லா தோல் சீவிட போகிறேன். எவ்வளோ தோல் சீவ முடியுமோ அந்த அளவு தோல் சீவிடலாம். நம்ம நல்லா தோல் சீவிடுவோம், நல்லா பூ போல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா துருவிட்டேன். அந்த முக்கா பூசணிக்காயும் நல்லா துருவிட்டு இருக்கிறேன் நான். சூப்பராக அழகாக உதிரு உதிராக பூ மாதிரி வந்துடுச்சு பூசணிக்காய். நான் துருவலை, எங்கள் வீட்டுக்காரர் தான் துருவிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த பூசணிக்காயை நல்லா அழுத்தமாக, எவ்வளோ அழுத்தமாக புழிய முடியுமோ அந்த அளவு அழுத்தமாக நல்லா புழிஞ்சிடுங்க. புழிஞ்சி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பூசணிக்காயும் நம்ம புழிஞ்சிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தனியாக, தண்ணி தனியாக இருக்கும். தயவு செய்து இந்த தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. இந்த தண்ணியில் நம்ம சிட்டிக்கை உப்பு போட்டு நல்லா மோரை நல்லா விட்டு கலக்கி நம்ம குடித்தோம்னா அவ்வளோ நல்லதுங்க. காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வெறும் வயிற்றுல இந்த பூசணிக்காய் ஜூஸை குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. இதையும் கூட ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பூசணிக்காய் ஜூஸ் வேஸ்ட் ஆகாமல் நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ அடுத்தது ஊறினவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரை நம்ம எடுத்துப்போம். இந்த மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஒரு பத்து காஞ்ச மிளகாயை நான் காம்பை எடுத்துட்டு போட்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு தான் அரைக்கணும். இப்போ நம்ம செய்யறதுல ஒரு பொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அதனால தண்ணியை நல்லா வடிச்சிட்டு உளுத்தம்பருப்பை நல்லா அரைக்க போகிறோம். நம்ம உப்பு தேவையான உப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, உப்பு, பெருங்காயம் இவங்களை போட்டு நல்லா வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிடுவோம். இப்போது நல்லா வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சாச்சு. இப்போ மிளகாயெல்லாம் தனித்தனியாக இல்லாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்துடுச்சு. இப்போது வெள்ளை காராமணியும் துவரம்பருப்பு, ஊறின துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அவங்களையும் தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இப்போது அரைக்க போகிறோம்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து நல்லா பந்து மாதிரி வர அளவு நம்ம அரைச்சிக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் கூட விடாதீங்க. இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சோண்டு பூசணிக்காய் தண்ணியை எடுத்து வச்சு கொஞ்சமாக விடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். பந்து போல் வடை பதத்துக்கு இருக்கா? அவ்வளோதான். இப்போ ஒரு கிண்ணியை எடுத்துக்கலாம். அந்த கிண்ணியில் ரெண்டு ஸ்பூன் கடுகு நம்ம துருவி புழிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க பூசணிக்காய். அந்த பூசணிக்காயை அந்த கடுகு அந்த கிண்ணிலே போட்டுடலாம். கடுகு பூசணிக்காய் இவங்க ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். எல்லாத்தையுமே போட்டுருங்க. இப்போ அரைச்ச விழுது எப்படி பந்து மாதிரி இருக்கு பாருங்க விழுது, இது போல இருக்கணும் அரைச்ச விழுது. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விடுங்க. கடுகு, பூசணிக்காய், இந்த அரைச்ச உளுத்தம்பருப்பு விழுது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துடலாம். இப்போ பூசணிக்காய் வத்தலுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தரங்காய் வத்தலும் கத்திரிக்காய் வத்தலும் செய்ய போகிறோம். இப்போ கொத்தரங்காய் சீப்பாக இருந்தது, கத்திரிக்காயும் சீப்பாக இருந்தது. அரை அரை கிலோ தான் நான் இப்போ சத்திக்கு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே நேரத்தில் தான் ரெண்டு பேரையும் வேக வைக்க போகிறேன். இப்போ ஒரு அகலமான பேனாவே எடுத்துக்கோங்க. ரெண்டுத்துக்குமே அகலமான பேனா எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை இது போல் நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. நான் வந்து பின்னாடி இருக்க அந்த சதையோட தான் நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்காயை நாலாக ஆக்கிட்டேன். அப்புறம் புளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் புளி தான் நல்லா ஊற போட்டு வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு கொத்தரங்காய் இருக்கு இல்லையா, அந்த பேனில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அதாவது இந்த கொத்தரங்காய் முழுகிற அளவு தண்ணி இருக்கணும். அந்த அளவு தண்ணி விட்டு இவங்கள நம்ம வேக வைக்கணும். அதே போல் கத்திரிக்காய்க்கும் புளிப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். ரெண்டு பேருக்குமே புளிப்பு கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ ரெண்டு பேர்லையுமே கொத்தரங்காய் காய் முழுகிற அளவு தண்ணி இருக்குது. புளி தண்ணி ரெண்டு பேர்லையுமே காய் முழுகிற அளவு இருக்குது. இவங்க நல்லா வேகட்டும். இப்போ வந்து இவங்க கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஃபஸ்ட்டு தோ கொத்தரங்காயில் போடுற மஞ்சத்தூள், அடுத்தது கத்திரிக்காயில் மஞ்சத்தூள் போடுறேன். அடுத்தது தேவையான உப்பு. ஃபுல் உப்பு போடாதீங்க, அரை உப்பு போட்டால் போதும். ஏன்னா இவங்க காஞ்ச பிறகு நம்ம இவங்கள குழம்புலலாம் போட்டோம்னா அப்போ அதில் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அரை உப்பு போட்டு வேக வைங்க போதும். இப்போ இவங்க வெந்ததும் நல்லா முக்கா வேகாட்டு வெந்தாலே போதுங்க. ரொம்ப குழைய வேகணும்னு இல்லை, முக்கா வேக்காடு வெந்தாலே போதும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு ரெண்டுமே. இவங்களை தண்ணியே இல்லாமல், புளி தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ மாடிக்கு வந்தாச்சு. மாடியில் இது போல் நான் ஷீட் போட்டுட்டேன். ஷீட் போட்டுட்டு காய் ரெண்டு காயும் வடிகட்டி வச்சுருக்கேன் நான். அதை நான் இப்போ ஃபஸ்ட்டு காய வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொத்தவரங்காயை காய வச்சு வச்சுருவோம்.
அடுத்தது கத்திரிக்காயையும் இது போலயே அழகாக காய வச்சு வச்சிட்டோம். நல்லா ஒன்று தனித்தனியாக இருக்கட்டும், அந்த அளவு தனித்தனியாக காய வைங்க. இப்போ பூசணிக்காய் வத்தலை நம்ம எப்படி வைக்கிறோம் அப்படின்றத பாருங்கள். இந்த பூசணிக்காய் வத்தல் பொரிச்ச கூட்டு, குழம்பு இதெல்லாம் செய்யறச்சே நல்லா காஞ்சிட்ட பிறகு பத்து நாள் நல்லா காய விடுங்க. காஞ்சிட்ட பிறகு நம்ம குழம்பு கூட்டெல்லாம் செய்கிற போது எண்ணெயில் பொரிச்சு போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக கிள்ளி தாங்க வைக்கணும். இதை பூசணிக்காய் வத்தலை சின்ன சின்னதாக கிள்ளி தான் வைக்கணும். இந்த மாதிரி கிள்ளி வச்சுருவோம். பத்து நாள் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு எண்ணெயில் பொரிச்சு போட்டோன்னா சூப்பரான அருமையான வத்தல் ரெடி. இன்றைக்கி என்னுடைய காம்போ வத்தல் ரெசிபியை பார்த்துருப்பீங்க. Thank you.